ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. டேய் சோட்டு, உங்க சித்தி நல்லா கலர் கலரா பாப்கார்ன் செஞ்சு கொடுத்தாங்களாம்ல, எங்களுக்கும் செஞ்சு கொடுக்க சொல்லுடா. மகா மகி எல்லாம் சொன்னா, ஏ செம்ம சூப்பரா செஞ்சு கொடுத்தாங்கப்பா உங்க சித்தி.
ஆமா ஆமா அர்க்கானி, இதான் லாஸ்ட் டைம் கூப்பிட்டா நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டேன் உங்க அம்மா கூட. சரி சரி, எங்க சித்தி வரட்டுன்னு செஞ்சு கொடுக்க
ஆமா சோட்டு, நானுமே மிஸ் பண்ணிட்டேன்.
சரி சரி, கவலைப்படாதீங்க, எங்க சித்தி வந்துட்டோம் செஞ்சு கொடுத்து சொல்லிடுறேன். என்ன இந்த சித்தியை காணோம், ஏதோ சவுண்டு கேக்குது, வந்துட்டாங்க போல, பைக் வருது. ஐ, சித்தி தான் வந்துட்டாங்க, எப்படியா என்ன செஞ்சு கொடுக்க சொல்ல. சித்தி செம்ம வெயிலா இருக்குல்ல சித்தி, நீ எப்படிதான் வண்டியில வந்தி?
என்ன சோட்டு, வந்ததுமே சித்தி ஐஸ் வைக்கிறியே, எதனா காரியம் எல்லாமே நான் ஐஸ் வைக்க மாட்டியே.
இல்ல சித்தி, நீ இருந்தா ஜாலியா இருக்குமா வீட்ல, அதான் கேட்டேன். சரி சரி சித்தி, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, ப்ளீஸ் எதுனா செஞ்சு கொடு சித்தி.
அக்கா வீட்டுக்கு வந்துட்டு காலேஜ் முடிச்சிட்டு போறேனோ இல்லையோ, நல்லா சமைக்க கத்துப்பேன் போல நானு.
சரி சரி சித்தி, வா சித்தி.
சரி, சித்திக்குமே டயர்டா இருக்கு. சரி, உனக்கு குயிக்கா என்ன செஞ்சு தரேன். ஃப்ரிட்ஜில் ஐஸ்கிரீம் இருக்கு, அதுக்கப்புறம் பவுலா திருந்து வை வெளியே.
சரி சரி சித்தி, நான் எல்லாமே எடுத்து வெளியே வச்சிடுறேன், நீ ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா, ஓகேவா? ஐ ஜாலி, லா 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 லா. ஏ அர்க்கா நீ இரு, எங்க சித்தி உள்ள அந்த ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வந்து வெளியே வைக்க சொன்னாங்க. ஓகே, நான் வர வெயிட் பண்ணேன். ஆமாதான், அம்மா நேற்று ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க. ஓகே, சித்தி ஏதோ டிஃப்ரெண்டா செஞ்சு தர போறாங்க. ஓகே, இந்த சைடு வச்சிருவோம். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் இதெல்லாம் போடுறதுக்கு இந்த மாதிரி பவுல் எடுத்து வைக்க சொன்னாங்க. ஓகே, அதுவுமே வச்சிடலாம். ஓகே, நானு அர்க்கானி பிரின்சி இருக்கா. ஓகே, மூணு வச்சாச்சு சித்தி, எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன் சித்தி.
ஓகே ஓகே, வெறும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லா இருக்காது, உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன், ஓகேவா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே சித்தி, சின்ன பசங்க நாங்க கட் பண்ண கூடாதுல்ல, அதனால தான் நீ கட் பண்ற, எனக்கு தெரியும். ஓகே ஓகே சித்தி, நீ ஏன் கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சிரு.
டேய் சோட்டு, இது என்னடா டிஃபரெண்டா இருக்கு பழம்?
இதுவா, இது வந்து அவக்கோடா, இது வந்து பனானா. பனானாலே இந்த நேந்திர பழம் சொல்லுவாங்க பத்தியா, பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியானது அந்த பழம். இது ஆப்பிள், அதுக்கப்புறம் இது வந்து ஸ்வீட் மெலன், அதுக்கப்புறம் கிரேப்பு. சித்தி சித்தி, எனக்கு ஒரு ஐடியா வருது சித்தி, நீங்களே போட்டு கொடுங்க, ஆனா நான் சொல்றபடி போட்டு கொடுங்க சித்தி, ஓகேங்களா? இருங்க, ஃபர்ஸ்ட் நான் அந்த பவுல் எடுத்து உள்ள வச்சுக்கிறேங்க.
சரி சரி, நீ ஏன் சொல்ல எப்படி போடணும்னு சொல்லிட்டு இரு. ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்து தனியாக ஓரமாக வச்சுக்கலாம், ஏன்னா போடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நல்லா ஃபஸ்ட்டு சோட்டுக்கு நான் போட்டு கொடுத்துறேன். அதுக்கப்புறம் அர்க்கானி பிரின்சிக்கு என்னென்ன வேணுமோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டு தரேன். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த பவுல் எடுத்து வச்சாச்சு. சொல்டா சோட்டு, உனக்கு என்னடா பண்ணணும்?
சித்தி சித்தி, ஃபர்ஸ்ட் லேயர் எனக்கு ஃப்ரூட் போட்டுரு, ஓகேவா? சும்மா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஸ்பூனா போடு.
ஐ, நெக்ஸ்ட் நானா?
ஆமாமா இருக்கா, நீ ஃபர்ஸ்ட் சித்தி எனக்கு போட்டு கொடுத்துரும், அப்புறம் உனக்கு போட்டு கொடுப்பாங்க, ஓகேவா?
ஓகேடா சோட்டு, நான் பண்றேன்.
சித்தி, ஃபர்ஸ்ட் ஆப்பிள் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் மெலன் போடுங்க, ஓகேங்களா? கிரேப் கிரேப் வேணாம் வேணாம் வேணாம். இப்போ எனக்கு கிரேப் வேணாம். ஃபர்ஸ்ட் பனானா போடுங்க. நான் கிரேப் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். ஓகே, பனானா போடுங்க. அதுக்கப்புறம் வந்து அவக்கோடா போடுங்க. அது போட்டதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் போடுங்க சித்தி. செம்ம டேஸ்டாக இருக்க போகுது. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். வா, அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஜில்லுன்னு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? எங்க சித்தினா சித்தி தான்.
ஓகேடா சோட்டு, போட்டுட்டேன். இப்போ கிரேப் வைக்கணுமா வேணாம்?
இல்ல இல்ல, வேண்டாம் சித்தி, நீங்க ஐஸ்கிரீமே போடுங்க, ஓகேவா? ஐஸ்கிரீம் போட்டு அதுக்கப்புறம் மேலே நான் ஒரே ஒரு கிரேப் மட்டும் வச்சு சாப்பிட போறேன். செம்ம டேஸ்டா இருக்கும். வாவ், வெண்ணிலா ஐஸ்கிரீமா? வாவ், சூப்பரா இருக்குப்பா பாக்கிறதுக்கே. இன்னும் போடுங்க சித்தி, இன்னும் கொஞ்சம்.
இருக்குதுன்னு அதிகமாக சாப்பிடக்கூடாது சோட்டு, அதுக்கப்புறம் சளி பிடிச்சிரும், ஜுரம் வந்துடும். ஓகே, நீ சொன்ன மாதிரி கிரேப் வச்சுட்டு. ஐ, இதுவும் சூப்பராக தான் இருக்கு.
ஐ, என்னோட ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு சித்தி. சித்தி, நெக்ஸ்ட் அருக்காணிக்கு அவ கேக்குற போல செஞ்சு கொடுங்க சித்தி.
எனக்கு ஃபர்ஸ்ட் நீங்க ஐஸ்கிரீம் போட்டுருங்க. ஏன்னா வந்து ஃப்ரூட் ஐஸ்கிரீமோட சேர்த்து எடுத்து சாப்பிட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐஸ்கிரீம் போட்டுருங்க சித்தி. வாவ், டேய் சோட்டு, சூப்பரா இருக்குடா ஐஸ்கிரீம் பார்க்கிறதுக்கே. வெண்ணிலா, சீக்கிரமா எப்ப சாப்பிடணும் போல இருக்கு. ஓகே ஓகே, போதும் போதும் சித்தி, நிறைய வேணாம். ஓகே, இப்போ இதுக்கு மேல ஃப்ரூட்ஸ்லாம் போட்டுருங்க. ஆப்பிள் கொஞ்சம் போட்டுருங்க, ஸ்வீட் மெலன் போட்டுருங்க, அதுக்கப்புறம் கிரேப்ஸ்மே போடுங்க. ஓகே, எனக்கு ஆப்பிள் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஓகே, நிறைய போட்டீங்களா? ஓகே, ஸ்வீட் மெலன் போதும் சித்தி, எனக்கு வேணாம். கிரேப் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பனானா கொஞ்சமா போடுங்க. ஏன்னா நான் இந்த பனானா சாப்பிட்டதே இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ஓகே, போதும் சித்தி எனக்கு. அதுக்கப்புறம் அவகோடாவும் கொஞ்சோண்டு போடுங்க சித்தி. வாவ், என்னோடது ரெடி ஆயிடுச்சு. வாவ், கொடுங்க கொடுங்க சித்தி, சாப்பிடலாம். செம்ம டேஸ்டா இருக்கு போகுது. ஏ பிரின்சிபல், உனக்கு சொல்லல, சித்தி போட்டு கொடுப்பாங்க. ஓகே ஓகே அர்க்கானி, நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா சாப்பிட போறேன். சித்தி, ஃபர்ஸ்ட் எனக்கு லேயர் லேயரா எனக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. நீங்க ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் போட்டுருங்க. ஓகே, கொஞ்சம் ஆப்பிள் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பனானா கொஞ்சம் போட்டுருங்க சித்தி. ஆக்சுவலி இந்த பனானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மா கொடுப்பாங்க. இது சாப்பிட்டா நல்ல செம்ம ஸ்ட்ரென்த்தா இருக்குமா இது. ஓகே, இது என்ன வரவே மாட்டேங்குது இந்த பனானா. ஓகே, போதும் சித்தி. அதுக்கப்புறம் ஸ்வீட் மெலன் போட்டுருங்க. எப்படியும் நம்ம ஐஸ்கிரீம் போட்டு மேலேயும் எனக்கு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் போட்டு தர மாதிரி இருக்கும். ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. கொஞ்சம் அவகோடாவும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் கிரேப்ஸ் கொஞ்சம் போட்டுருங்க சித்தி. வாவ், நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக சாப்பிடணும்னு எதிர்பார்க்குறேன். ஓகே சித்தி, கொஞ்சம் மேலே ஐஸ்கிரீம் போட்டுருங்க சித்தி. Wow, yummy yummy, delicious. Actually my favourite ice cream is vanilla. Okay சித்தி, இன்னும் கொஞ்சம் லிட்டில் பிட் கொஞ்சம் போட்டுருங்க ஐஸ்கிரீம். ஓகே, கொஞ்சம் போட்டு அதுக்கு மேலே இன்னும் ஃப்ரூட்ஸ் போட்டு கொடுத்துருங்க சித்தி. Wow, tasty. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் மேலே போட்டு கொடுத்துருங்க. ஓகே, ஃபைனலி நான் கேட்டபடி சித்தி அழகா பண்ணி கொடுத்துட்டாங்க. Thank you so much சித்தி. டேய் சோட்டு, என்னடா இந்த பிரின்சி பார்க்கறதுக்கு சைலண்டா இருந்தாலும் டிஃப்ரெண்டா வாங்கி வாங்கிட்டாளா உங்க சித்தி கிட்ட இருந்து? ஓகே ஓகே, சாப்பிட வேண்டியது. Wow, finally my ice cream is ready. Okay, ready to eat. Okay, இந்த ஐஸ்கிரீம் வந்து பிரின்சியோடது. நெக்ஸ்ட் சோட்டோட ஐஸ்கிரீம் எடுத்து வச்சிடுறேன். ஓகே, நெக்ஸ்ட் இது சோட்டோட ஐஸ்கிரீம். இது அர்க்கானியோட ஐஸ்கிரீம். ஓகே, எல்லாம் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. செம்ம டேஸ்டா இருக்குப்பா. வாவ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ஜாலியா ஐஸ்கிரீம் அண்ட் ஃபுட் சாப்பிட போறோம். கண்டிப்பா உங்க வீட்லயுமே உங்க மம்மி கிட்ட செஞ்சு கொடுக்க சொல்லுங்க. மறக்காம இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Okay, tata, bye by.